Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் எப்படி கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்னோடய குரல் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் குரல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன நம்ம இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி நம்ம கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னா, நம்ம இந்த tailoring ஃபீல்ட்லேயே நம்ம வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளும் கை நிறைய சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து எப்படி நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிறதுனால யோசனையே வந்து உங்களுக்கு அதுவே வந்து நம்மளை ஒரு பெரிய ஒரு தோல்வியை வந்து இது பண்ண விரும்பும். ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை துணிஞ்சு இறங்கி செய்ய ஆரம்பிங்க. அது வந்து உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். நீங்கள் இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களை அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களுக்கு வந்து வேலை செய்ய விடாது. உங்களுடைய யோசனை வந்து உங்களுக்கு இது இது சரியாக வருமா, இது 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 சரி வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இப்படியே இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை வந்து நான் tailoring ஃபீல்டில் வந்து நான் எதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடிவு எடுத்த உடனேவே அந்த அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அதுதான் வந்து நம்மளை அடுத்த அடுத்த இதை ஸ்டெப்புக்கு வந்து நம்மளை வந்து நகர்த்திக்கிட்டு போகும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்குமே இந்த tailoring ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய tailoring ஃபீல்டில் எந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸாக இருந்திருக்கீங்க, இல்லை நான் இப்போ தான் சிஸ்டர் ஆரம்பிக்கவே போகிறேன் அப்படின்றவங்களும் இருந்தால் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த tailoring ஃபீல்டில் நிறைய விதமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம், நம்ம ப்ளவுஸ் தைக்க தெரியல, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே எதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசையே நிறைய பேர் இருக்க தான் செய்யும். ப்ளவுஸ் தைக்க தெரில அப்படின்னா அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அது வந்து தைக்க தைக்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது வரலன்றதுக்கோசம் நீங்கள் வந்து அதனால் எதுவுமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து tailoring ஃபீல்டில் நிறைய பேர் வந்து சாதா ஓரடிக்கிறத கற்றுக்கிட்டே வந்து கை நிறையாவும் சம்பாதிக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த ஹார்ட் ஒர்க்கில் தான் இருக்குது நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றது இல்லையா? நம்ம பேசிக்காக நம்ம tailoring தெரிஞ்சிட்டாலே போதும். சும்மா வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு ஒன்று டைட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து சுடிதார் கையேற்றுறது, பாவாடை ஓரடிக்கிறது, சேரீ ஓரடிக்கிறது, இது போல் வந்து இந்த மாதிரி ஒர்க்கெலாம் நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுலேயுமே வந்து நல்ல வருமானம் இருக்குது. அது வந்து நம்ம சும்மா வீட்டில் உட்காந்துருக்கோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது இல்லையா? நமக்கு வந்து ஒரு 10 ரூபா நம்ம கையில் இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை மதிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வீட்டில் சும்மாவே உட்காண்ட்ருக்கீங்க அப்படின்போது இப்போ இன்னையோட எப்படி சொல்கிறதுனா என்னோட நிலமையை யோசிச்சுக்குவாங்க. இன்றைக்கி ஒரு 200 ரூவா செலவாகுது அப்படி வீட்டுக்கு செலவாகுது சாப்பாட்டுக்கு ஆகும் அப்படின்னா அந்த ஒரு 200 ரூவா இப்போ வந்து நீங்கள் சம்பாதிச்சு கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செலவு பண்ணுறீங்கன்னும் போது அது நமக்கு வந்து எவ்வளோ ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் தெரியுமா? நம்ம சம்பாதிச்சது நம்ம வந்து அந்த வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அது உங்களையே அறியாமல் அது உங்களை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்த்திக்கிட்டு போகும். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, எதுவுமே வந்து நம்ம வந்து வாய் வார்த்தைக்கோ இல்லை வீடியோக்கோசமே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து அது கரெக்டு அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது இல்லையா? ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் உணர்வுபூர்வமாக அனுபவித்து அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து நம்மளால் கரெக்டாக பண்ண முடியும். இப்போது ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம்ஸை சரி பண்ணுறதுக்கு யார்கிட்டயோ போய் கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அது நமக்கு கடன் தான். நம்மக்கிட்ட கைத்தொழில் ஒன்று இருக்குது, அதுலேருந்து நீங்கள் சிறுக சிறுக அதை நீங்கள் சம்பாதிக்கிறத உங்கள் வீட்டு செலவுக்குன்னு போக அது மீதி இருக்கிறத எடுத்து சேவிங் பண்ணி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு கடன் கொடுக்க முடியுது அப்படின்னா அதை விட பெரிய வேலை இது என்ன? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதில் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேட்கலாம், நிறைய பேர் ஓரடிச்சு ப்ளவுஸ்க்கு கை ஏற்றி இது மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம வந்து சுடிதாருக்கு கை ஏற்றி ஓரடிக்கிறது இதெல்லாம் எப்படி சிஸ்டர் அந்த அளவுக்கு வருமானம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி யோசித்து நீங்கள் செய்யுங்க சிஸ்டர். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அது போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பேசிக்காக, அதாவது இப்போ தான் வந்து tailoring பழகுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு சரியாக வரும். அடுத்தது வந்து இப்போது எனக்கு டைலரிங்லாம் நல்லாவே தெரியும், நான் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வரமாட்டேன் சிஸ்டர், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியல அப்படின்ட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டாண்ட பக்கத்தில் யாருன்னா டைலர் கடை வச்சுருக்காங்க, லேடிஸோ இல்லை ஜென்ஸோ யாரோ வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய்ட்டு நீங்கள் அந்த மாதிரி பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து வெட்டி கொடுப்பாங்க. வெட்டி கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய வேலை தான். மந்த்லியுமே தருவாங்க. ஒரு சில பேர் வந்து வாரத்துலேயுமே கொடுத்துருவாங்க நம்ம தைச்ச ப்ளவுஸ்க்கான காசு. ஒரு சில பேர் வந்து 15 நாளைக்கு ஒரு இடம் கொடுப்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய அவங்க எப்படி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்களோ அந்த மாதிரி அதை பொறுத்து தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது அதுவுமே நமக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய வேலை தானே. அதனால் எதையுமே வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்யும்போது தான் நம்மளால் முடியுன்றது நமக்கே தெரியும். நம்மளே வந்து இவ்வளோ நாள் நம்மளால் முடியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமே, இன்றைக்கி நம்மளுமே வந்து சம்பாதிக்க முடியுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம் அப்படின்னு அப்போ தான் உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். இதே வந்து இது வந்து செகண்டு. தேர்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எனக்கு கரண்ட்டில் இப்போ சொல்லியிருக்காங்க, எனக்கு நான் மிஷின் வாங்கினேன், அந்த அண்ணன் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க, இது போல் வந்து நான் வந்து கட்டைப்பை வந்து பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறதுக்கு எனக்கு டைலர் இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க அந்த அண்ணன் வந்து. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா சார், அவங்கக்கிட்ட வீட்டில் இருந்துக்கிட்டு தைக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து என்னுடைய கம்பெனியில் வந்து தைக்கிற மாதிரினாலும் பரவாயில்ல, நீங்கள் யாருனா அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரிங்கண்ணா, நான் வந்து யாருனா இருக்காங்களான்னு பார்க்குறேன், பார்த்து கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ தருவீங்க, இல்லை வந்து உங்களுக்கு கம்பெனிலே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும்னா எவ்வளோ தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கேட்டு வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட வர கஸ்டமர்கிட்ட யார்கிட்டயாச்சும் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு வந்து பேசிக்காக வந்து tailoring பழகுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, அவங்கள நம்ம சொல்லிவிட்டோம் அப்படின்னா அவங்களுமே வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு ஒரு வருமானம் சம்பாதிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் சரி ஓகே, அதையுமே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நம்மளால் முடிஞ்சது ஏதோ நம்ம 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 கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி அவங்களுமே ஒரு ஒரு வருமானம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சு தான் சரி நம்மக்கிட்ட வர கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். இது போல் நிறைய வேலை இருக்குது. நீங்கள் வந்து யோசித்து செய்யும்போது தான் நம்மளாலையுமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே கை நிறையா சம்பாதிக்க முடியும். அதை சம்பாதிக்கிறது மூலிமா நீங்களுமே வீட்டில் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்க முடியுமே. அப்புறமா வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கே தெரியும் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். நமக்கு வந்து ஒரு நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இதை வச்சு நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு ஒரு மைண்டில் நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. இதெல்லாம் வந்து இது போல் நீங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்குமே வந்து அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்றது உங்களுக்குமே தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சும்மா உட்காந்துனா யாரும் நமக்கு வந்து ஒரு 10 ரூபா கொடுத்து உதவுறவங்க கிடையாது இல்லையா? நம்ம சம்பாதிச்சு நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கையில் நீங்கள் ஒரு சேவிங்ஸோ இல்லை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய செலவுக்கோ ஏதோ தேவைப்படுது அப்படின்னும் போது யாருக்கிட்டையுமே போய் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நீங்கள் சம்பாரித்து நீங்கள் அதை செய்கிறீங்கன்னும் போது அதில் வர ஒரு மன நிறைவை தவிர வேறு எதுலையுமே கிடைக்காது. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து இது முக்கியமாக வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நீங்கள் எத்தனை பேர் வந்து இது போல் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், இது போல் நான் செஞ்சிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போது வந்து நான் வந்து இன்னொன்றுமே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்லாம் வந்து நீங்களும் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுன்ற மாதிரி நான் இன்னொன்றுமே உங்ககிட்ட போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது நான் வீடியோவுமே எடுத்து வச்சுருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதுவுமே நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய வேலை தான். வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் சிஸ்டர், நான் அவ்வளோதான் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே சும்மா இருந்தோம் அப்படின்னா போன டைம் நமக்கு திரும்ப கிடைக்காது. இருக்கிற டைமை நம்ம நல்லதனமாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டும் நீங்கள் யோசிங்க. இது போல் நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தனருக்கு நன்றி. Bye friends.